الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்போது போர் முடிந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்கள் தங்கினார்கள். பின்பு அங்கிருந்து சஹாபாக்களை அழைத்து கொண்டு மதீனாவை நோக்கி புறப்பட்டார்கள். தாங்கள் வரக்கூடிய செய்தியை, வெற்றியோடு வரக்கூடிய செய்தியை தூதர்களை கொண்டு சொல்லியும் அனுப்பினார்கள். 2 தூதர்களும் மதீனாவிற்கு சென்று பத்ரு போர் மிகப்பெரிய வெற்றி அடைந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஃமின்களுக்கும் அல்லாஹு தாலா இந்த தீனுக்கு வெற்றியை தந்திருக்கின்றான் என்ற இந்த செய்தியை சென்று சொன்னவுடன் மதீனத்து முஸ்லிம்கள், மதீனத்து தலைவர்கள் எல்லோரும் மிகப்பெரிய ஒரு கூட்டமாக சேர்ந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் வரவேற்பதற்காக எதிர் வழியில் வந்தார்கள். ரௌஹா என்ற இடத்தில் 2 சமூகமும் 2 ஜமாத்தும் சந்தித்துக் கொண்டு வராத முஸ்லிம்கள் போருக்கு சென்று வெற்றியோடு திரும்பக்கூடிய முஸ்லிம்களுக்கு கங்கராட் செய்றாங்க, வாழ்த்து தெரிவிக்கிறார்கள், துஆ செய்கிறார்கள். பின்பு அதே ரௌஹா என்ற இடத்தில் உசைத் பின் ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் போருக்கு வரவில்லை, ஏனென்றால் நீங்கள் இந்த குறைஷி மக்களை போரில் எதிர்கொள்ளப் போகிறீர்கள் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. மாற்றமாக ஒரு வியாபார கூட்டத்தை தடுப்பதற்காக, இடை மறிப்பதற்காகத்தான் நீங்கள் செல்கிறீர்கள் என்று நான் உணர்ந்து வைத்திருந்ததினால் இதில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உண்மையைத்தான் கூறுகிறீர் என்று சொல்லி அவருடைய ஆர்வத்திற்காக அவருக்கு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். பின்பு எல்லோரும் ரௌஹா என்ற இடத்தில் ஒன்றாக சேர்ந்து அங்கிருந்து மதீனாவிற்குள் செல்கின்றார்கள். அந்த ஜசீரத்துல் அரபு என்று சொல்லக்கூடிய அரேபிய தீபகற்பத்தில் இருந்த ஒட்டுமொத்த மக்களுடைய உள்ளத்திலும் ஒரு அச்சம் பிறந்தது இந்த 300 பேர்களை பார்த்து. இது சாதாரண படையல்ல, நம்ம என்னமோ மக்காலந்து முடியாம பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் என்று நினைத்தோம். ஆனால் இவங்களுடைய பிளானிங், இவர்களுடைய திட்டங்கள், இவர்களுடைய முன்னெடுப்பு, இவர்களுடைய முற்போக்கு இது வேறு விதமாக இருக்கின்றது. இவர்களுடைய கொள்கையின் மீது இவர்கள் உறுதிப்பட இருக்கின்றார்கள், இவர்கள் உண்மையில் சத்தியத்தின் மீது தான் இருக்கிறார்கள் என்று அரேபிய தீபகற்பமே பயந்த தினம் அந்த தினம், முஸ்லிம்கள் கொண்டாடிய தினம் அந்த தினம். இப்படி அல்லாஹு தாலா ஒரு நாளுக்கு பின்னால் ஒட்டுமொத்த விஷயத்தையும் தலைகீழாக மாற்றி அமைத்து விட்டான். இஸ்லாத்தை பலர் அன்றைய தினத்தில் தழுவினார்கள், பத்ரு வெற்றி அடைந்த தினத்தில். அதே போன்று வேறு வழி இல்லாமல் சில முனாஃபிகீன்களும் இஸ்லாத்தை தழுவினார்கள். அதில் ஒருவன் தான் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்பவன். ஆனால் அவ்வப்போது அல்லாஹு தாலா அவர்களுடைய சூழ்ச்சிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டி கொடுத்து கொண்டே இருந்தான். பின்பு மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் ஒரு நாள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா கைதிகளையும் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். 70 கைதிகள் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். அந்த 70 கைதிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து வர சொல்லி அந்த கைதிகளை இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு பிரித்து பங்கு வைத்தார்கள். இந்த கைதிகளிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். எப்போ சரண் அடைஞ்சிட்டாங்களோ இனி அல்லாஹு தாலா எந்த அளவை இவர்களை வைத்து எடுக்க சொல்லி இருக்கிறானோ அதை மட்டும் தான் நம்ம செய்யணும். அது என்னன்றதை பின்னாடி சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி சொல்றாங்க, இந்த கைதிகளிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். பத்ரில் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் அந்த முஸ்லிம்களை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ரொட்டிகளை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு சஹாபாக்கள் பேரித்த பழங்களை இவர்கள் சாப்பிட்டார்கள். கைதிகள் கேட்டார்கள், எங்களுக்கு ரொட்டி, உங்களுக்கு ஏன் பேரித்த பழம்? ஏன் நீங்கள் சிறுமையான உணவை எடுத்துக்கொண்டு பெருமையான உணவை எங்களுக்கு தருகிறீர்கள்? சஹாபாக்கள் முஸ்லிம்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடத்தில் எங்களை நல்ல முறையில் நடந்து கொள்ள சொன்னார்கள், உங்களை கண்ணியப்படுத்த சொன்னார்கள். ஆனால் கைதி உங்களை கண்ணியப்படுத்த சொன்னார்கள். பின்பு கைதிகளுடைய விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வகையான விஷயத்தை நிர்ணயம் செய்தார்கள், நிபந்தனை வைத்தார்கள். ஒன்று, 3000 அல்லது 4000 தீனார் திர்ஹங்களுக்கு பகரமாக உங்களை நீங்கள் விடுவித்துக் கொள்ளலாம். அல்லது எழுத படிக்க தெரிந்த உங்களில் இருப்பவர்கள் எங்களில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு நீங்கள் எழுத படிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படிப்பட்ட தலைவர் பாருங்க. ஒரு பக்கம் ஈட்டு தொகை காசு, மறுபக்கம் அதற்கு ஈடாக கல்வி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பின்பு இந்த கைதிகளுடைய விஷயத்தில் என்ன செய்யலாம் என்று சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவர்களின் பலர் நம்முடைய இரத்த பந்த உறவுகள். யாரிடத்தில் பணத்தை வாங்க வேண்டும் என்று நீங்கள் நாடுகிறீர்களோ வாங்கிக் கொண்டு மற்றவர்களை விடுவித்து விடுங்கள்.
போட்டும், வருங்காலத்தில் இவர்கள் இஸ்லாத்தை தழுவலாம், பிற்காலத்தில் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வாய்ப்பு இருக்கின்றது, இவர்களை மிரட்டி அனுப்பிவிடலாம் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசனை கூறுகின்றார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது திரும்பியது. ஹத்தாபின் மகனே, நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் கைதிகளுடைய விஷயத்தில்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்திற்கு நான் மாறுபடுகின்றேன். இவங்களை இப்படி விடக்கூடாது, இவர்களை கொன்றுவிட வேண்டும். கைதிகளாக பிடிக்கப்பட்டா என்ன, இவர்கள் நம்மை எதிர்க்க வந்தவர்கள் தானே, இவர்கள் நாம் அவர்களை கொன்று விடுவோம் என்பதனால் சரணடைந்தார்கள். ஆனால் இவர்கள் உயிரோடு வாழ்வதற்கே தகுதி இல்லாதவர்கள். எப்போது இவர்கள் இஸ்லாத்தை எதிர்ப்பதற்காக வந்து விட்டார்களோ இவர்களை கொன்றுவிட வேண்டும் என்றுதான் என்னுடைய மனம் சொல்கின்றது. அதுவும் சாதாரணமா கொள்றதில்லை. என்னுடைய உறவினர் அந்த கைதியில் ஒருவர் இருக்கிறார், அவரை என்கிட்ட அனுப்புங்க, நான் தான் அவரை கொல்ல வேண்டும். அலி இப்னு அபி தாலிபுடைய சகோதரர் அகீல் அங்கே இருக்கிறார், அவரை அவர்கிட்ட கொடுங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட அவருடைய சகோதரர் அங்கே இருக்கிறார், அந்த கைதி அவர்கிட்ட கொடுங்க. அவரவர்கள் அவரவர்களுடைய இரத்த பந்த உறவுகளை கழுத்தை துண்டித்துக் கொள்ள வேண்டும். இதனால் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பறைசாற்றுவதாக அல்லாஹ் சாட்சியை எடுக்க வேண்டும். உனக்கு முன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிற்கு கீழ் நாங்கள் எங்களுடைய உறவுகளை கூட பார்க்கவில்லை, உனக்காக நாங்கள் நின்றோம் என்பதை அல்லாஹுக்கு மத்தியில் நாங்கள் சாட்சியாக ஆக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதற்கு பின்பும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்திற்கு சென்றார்கள். ஏன்னா நபி அவர்களுடைய குணம் இரக்க குணம். இந்த இடத்தில் பாருங்கள், நபி அவர்களுடைய மருமகன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகன், அதாவது ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மாப்பிள்ளை பிணை கைதியாக பிடிக்கப்பட்டிருக்கின்றார். இவரை விடுவிப்பதற்காக ஒரு தங்க மாலை வருகின்றது. அந்த தங்க மாலை ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்கால இருக்கிறாங்க, கொடுத்து அனுப்புறாங்க, என்னுடைய கணவரை விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கணவரிடத்தில் விடுவிப்பதற்காக வந்த அந்த தங்க மாலையை நபி அவர்கள் வாங்கி பார்க்கிறாங்க. அது யாருதுன்னு பார்த்தா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய. நபி அவர்கள் கண் கலங்கிட்டாங்க, நெகிழ்ந்து போனார்கள். நபித்துவத்திற்கு பின்னால், நபித்துவத்திற்கு முன்பிருந்து 25 ஆண்டு காலங்கள் தன்னோடு வாழ்ந்த அந்த அன்பு மனைவியினுடைய அந்த தங்க மாலை மகளுக்கு வந்து மகளிடமிருந்து கணவனை மீட்பதற்காக அது வந்திருக்கின்றது என்பதை இதை பார்த்ததும் நெகிழ்ந்து போய் கண்கள் கலங்கி அந்த தங்க மாலையை மருமகனிடத்திலேயே கொடுத்துவிட்டு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மதீனாவிற்கு நீங்கள் அனுப்பி வைக்க இந்த நிபந்தனையை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையோடு அவர்களை விடுதலை செய்தார்கள். முஸ்லிமாக இருந்த சஅத் பின் நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்ரு போருக்கு முன்னால் உம்ராவிற்கு சென்றிருந்த போது அபூ சுஃபியான் அவரை சிறைப்பிடித்து வைத்திருந்தார். இப்ப அபூ சுஃபியான் பிணை கைதியா இருக்கிறார். இந்த நேரத்துல அபூ சுஃபியானுக்கு நிபந்தனை வைத்தார்கள், உங்களை நான் விடுவிக்கணும்னா இந்த சாதை என்கிட்ட விடுவீங்க. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சுஃபியானை விடுவித்து அவர்களை விடுவித்துக் கொண்டார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். பின்பு பத்ரு போர் வெற்றிகரமாக முடிந்தது. முஸ்லிம்கள் அல்லாதவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹு தஆலா அச்சத்தை விதைத்தான். முஸ்லிம்களுடைய தலை நிமிர்ந்தது. முஸ்லிம்களுடைய தலைமைத்துவம் அல்லாஹு தஆலா கொண்டு வந்தான். மிக அழகான தினம், வெற்றிக்குரிய தினம். இந்த போரினுடைய புகழ்ச்சியை அல்லாஹு தஆலா பேசல, சிறப்புகளை பற்றி பேசுகின்றான், அது வேறு. ஆனா நீங்க வெற்றி கொண்டு விட்டீர்கள், நீங்க இதுக்கப்புறம் பெரிய ஆள் ஆயிட்டீங்க என்று அல்லாஹு தாலா எங்கும் இந்த சூறாவில் புகழவே இல்லை. அல்லாஹு தாலா பேசக்கூடிய முதல் கட்டம், இந்த போரில் நீங்க எங்கெல்லாம் ஒழுக்கத்தை தவற விட்டீர்களோ அதெல்லாம் சுட்டி காமிக்கிறான். பத்ரு களத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு கூட இந்த உரிமையை அல்லாஹு தாலா கொடுக்காமல் எங்கெல்லாம் நீங்கள் ஒழுக்கத்தினுடைய குறைபாடுகளை வைத்தீர்கள் என்பதை அல்லாஹு தாலா சுத்தமாக்குகின்றான், குறைகளை சுட்டி காட்டுகின்றான். காரணம், நீங்கள் இன்னும் தூய்மை அடைய வேண்டும். பத்ரு களத்தில் கலந்து கொண்ட சஹாபாக்களுடைய விஷயத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அப்படி என்றால் ஒரு கேள்வி நமக்கு எழலாம், இஸ்லாத்தினுடைய பூர்ணத்துவத்தை ஒரு முஃமின் பெற வேண்டுமானால் அதனுடைய எல்லைதான் என்ன? அதனுடைய எல்லை என்ன? அந்த எல்லையைத்தான் அல்லாஹு தஆலா இந்த உலகத்துல வைக்கவே இல்லை. அந்த எல்லை ஒரு முஃமினுக்கு இந்த உலகோடு முடியவில்லை, அது மறுமையில போய் ஜாயிண்ட் ஆகுது. அந்த எல்லை எது? அல்லாஹினுடைய மன்னிப்பு. அந்த எல்லை எது? அல்லாஹினுடைய பொருத்தம். அந்த எல்லை எது? அல்லாஹினுடைய ரஹமத். அந்த எல்லை எது? அல்லாஹினுடைய சொர்க்கம். உங்களுடைய பூர்ணத்துவம் எப்ப தெரியும் தெரியுமா? மௌத்தாக கூடிய நேரத்தில் வானவர்கள் வந்து உங்களை சலாம் சொல்லி தூய ஆன்மாவை இந்த உடலில் இருந்து வெளியேறு என்று சொர்க்கத்தினுடைய கஃனை கொண்டு வந்து நின்றால் நீங்கள் எல்லையை அடைந்திருக்கிறீர்கள் என்று பொருள். இதுல ஏதாவது குறைபாடு இருந்தால் நாம் எல்லையை அடையலன்றது பொருள். இப்ப எல்லையை சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா கூட்டி செல்கின்றான். இன்னும் முன்னேறுங்க. எதுல முன்னேறது? தூய்மையில். உள்ளத்தை இஹ்லாஸின் பக்கம் நீங்கள் இன்னும் தூய்மை அடைய செய்ய வேண்டும். இது முதல் கட்டமாக சூரத்துல் அன்ஃபால் பேசுகின்றது. இரண்டாவது, நீங்கள் பத்ரு களத்தில் நின்று விட்டீர்கள், பல விரோதிகளை வெட்டி விட்டீர்கள், அபூ ஜஹலையும் உத்பாவையும் ஷைபாவையும் கொன்று விட்டீர்கள் என்று ஒரு காலமும் நீங்கள் பெருமை கொள்ளக்கூடாது. பெருமை என்பது உங்களுடைய உள்ளத்தில் வந்துவிடவே கூடாது. யாரை பார்த்து அல்லாஹ் பேசுறான்? பத்ரு களத்தில் நின்றவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகின்றான். பெருமை உங்களுக்கு கூடாது. மாற்றமாக நீங்கள் போர்க்களத்தில் வந்து வெற்றி அடைந்ததற்கு பின்பும் இனியும் இருக்கக்கூடிய வாழ்க்கை அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படுதலில் ஒரு எல்முனை அளவுக்கு கூட நீங்கள் குறை வைக்கக்கூடாது.
பெருமையும் கூடாது, கட்டுப்படுதலில் குறை வைக்கவும் கூடாது என்பதினால்தான், உங்களுக்கு பெருமை வந்துவிடக் கூடாது என்பதினால்தான் உங்களுடைய கண்களுக்கு அப்பால் மறைவாக அல்லாஹு தாலா செய்த உதவிகளையும் சொல்லி காட்டுகின்றான். நீங்க ஜெயிச்சிடல இந்த போர்ல, நான் உதவி செஞ்சதுனால் தான் பத்ருக்களம் வெற்றி அடைந்ததே தவிர நீங்கள் சென்றதினால் வெற்றி அடையவில்லை என்று பெருமை துளியளவும் சஹாபாக்களுக்கு வந்துவிடக் கூடாது என்று இரண்டாம் கட்டமாக சூரத்துல் அன்ஃபால் பேசுகின்றது. மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த லட்சியத்திற்காக நபி அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டதோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவினுடைய முழுமையான தத்துவம் என்னவோ அதை நீங்கள் இன்னும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த பத்ரோட எல்லாம் முடிஞ்சு போகல, பத்ரு தொடக்கம், பத்ரு ஆரம்பம். இன்னும் நீங்கள் பல எட்டுக்களை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. எதுவரை? நபி அவர்கள் ஒரு கட்டத்தில் இறந்து போனாலும் நபி அவர்கள் வஃபாத்தாகும் போது இந்த பொறுப்பை உங்களின் மீது சுமத்துவார்கள். நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இதை கொண்டு போக வேண்டும். இந்த தீனுல் இஸ்லாத்தை நீங்கள் விரிவாக்கம் செய்ய வேண்டும். இந்த கலிமாவை உலகெங்கும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த கட்டத்தையும் அல்லாஹ் பேசுகின்றான். பின்பு நான்காவது விஷயம், முஸ்லிம்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் பேசல, பத்ரு களத்தில் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டார்களே, அந்த பிணை கைதிகளை பார்த்தும் அல்லாஹு தஆலா பேசுகின்றான், அறிவுரை வழங்குகின்றான். அந்த அறிவுரை ஒரே வார்த்தை தான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். 13 ஆண்டுகளாக வாய் வழியா சொன்னாங்க, மிஅராஜ் போயிட்டு வந்து சொன்னாங்க, ஹிஜ்ரத் செஞ்சு சொன்னாங்க, இப்போ வாளை எடுத்துட்டு வந்து சொல்றாங்க. இப்போவாவது புரிஞ்சுக்குங்க, இனியும் நீங்கள் இஸ்லாத்தை தழுவாமல் முரண்டு பிடித்துக் கொண்டிருந்தால் சொல்ல முடியாது, அடுத்தடுத்த போர்களில் நீங்கள் கொம்படியா நீங்க செத்து போவீங்க என்ற தொனியில் அல்லாஹு தாலா கைதிகளுக்கும் அறிவுரை வழங்குகின்றான். ஐந்தாவது கட்டமாக இந்த கனிமத் பொருட்கள், போரிலே எடுக்கப்படக்கூடிய கனிமத் பொருட்களை எப்படி பங்கு வைக்க வேண்டும் என்றும் அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் அன்ஃபாலிலே பேசுகின்றான். ஆறாவது கட்டமாக போர் எப்படி புரிய வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இனியும் போர் இருக்குன்னு அர்த்தம். பின்பு போர் புரியக்கூடிய நேரத்தில் உங்களுடைய அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சமாதான ஒப்பந்தத்தை எப்படி செய்து கொள்ள வேண்டும், அதையும் அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் பேசுகின்றான். இதனுடைய முழுமையான காரணம், போராக இருந்தாலும் சமாதான ஒப்பந்தமாக இருந்தாலும் அழைப்பு பணியை எப்படி கொண்டு செல்வது, இந்த தீனை எப்படி கொண்டு செல்வது என்பது முஸ்லிம்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா மிக தெளிவாக பேசுகின்றான். அதே போன்று அதே விஷயத்தை தொடர்ந்து முஸ்லிம்கள் போர் புரியக்கூடிய இந்த விஷயத்தில் ஒட்டுமொத்த போர் என்பது வேறு, அறியாமை காலத்தில் நீங்கள் போட்டுக் கொண்டிருந்த சண்டை என்பது வேறு. இப்ப இஸ்லாமிய போர் என்ன என்பதை மிக தெளிவாக இந்த 6வது கட்டத்தில் அல்லாஹு தஆலா புரிய வைக்கின்றான். 7வது கட்டம், இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு நாடு இயங்கினால் எப்படி அதனுடைய தலைவர் இருக்க வேண்டும், சட்டதிட்டங்களை எப்படி வகுக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ மக்கால நீங்க இருந்தீங்க, மக்கால இருந்து மதீனாவுக்கு வந்தீங்க, மதீனா முழுக்க முழுக்க இப்ப முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்த ஒரு இஸ்லாமிய நாடாக மாறிவிட்டது, மதீனத்துர் ரசூல். இப்ப இந்த நாட்டினுடைய சட்டம் என்ன, எப்படி சட்டத்தை வகுக்க வேண்டும், மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத மக்களிடத்தில் உங்களுடைய சட்டத்தை நீங்கள் எப்படி கொண்டு செல்ல வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் எப்படி வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்த விஷயத்தையும் இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். எப்போது இஸ்லாம் அரசியல் கிளர்ச்சி பெறுகின்றதோ, எப்போது இஸ்லாம் முதிர்ச்சி அடைகின்றதோ, இஸ்லாமிய நாட்டிற்கான தகுதியை தனித்துவத்தை பெறுகின்றதோ, அப்போது ஜும்மா கடமையாகின்றது. இனி நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி மார்க்கத்தை கொண்டு செல்ல வேண்டும், நம்முடைய பங்களிப்பு என்ன, நம்முடைய சட்டத்திட்டங்கள் என்ன, குர்ஆனில் அல்லாஹு தஆலா என்ன சட்டத்திட்டங்களை கொண்டு நமக்கு வியோகம் வகுத்து தந்திருக்கின்றான் என்பதுதான் ஜும்மா என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே இந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா மிக தெளிவாக இஸ்லாமிய நாட்டினுடைய சட்டத்திட்டங்களையும் சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்களிடத்தில், யூதர்களிடத்தில், முஷ்ரிக்குகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு வகுக்க வேண்டிய சட்டம் என்ன என்பதையும் அல்லாஹு தஆலா மிக தெளிவாக பேசி காட்டுகின்றான். இந்த 7 கட்டங்கள் சூரத்துல் அன்ஃபாலிலே பேசப்படுகின்றது. சூரத்துல் அன்ஃபாலை மிக உன்னிப்பாக வரி வரியாக இன்ச் பை இன்ச்சாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் படியுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பத்ரு களம், இந்த பத்ரு போர் ரமலான் மாதத்தில் நடந்தது. சில சஹாபாக்கள் நோன்பு வைத்திருந்தார்கள், சில சஹாபாக்கள் நோன்பை விட்டிருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. பிரயாணத்தில் இருந்தார்கள், அதனால் நோன்பு வைக்கலாம், நோன்பை விடலாம், அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இப்ப நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், போர்க்களம் நோன்பை வைத்துக் கொண்டு சஹாபாக்கள் நின்றார்கள் என்ற இந்த விஷயத்தை யோசிக்கும் போது சுபஹானல்லாஹ், அவர்களுடைய சஹரும் இஃப்தாரும் அதே தண்ணீர், அதே பேரித்த பழம், அவ்வளவுதான். இதை தாண்டி வேறு எதுவும் இல்லை. ஆனால் இடையில் நடந்த விஷயம் போர். போர், எதிரிகளை வீழ்த்தினார்கள், எதிரிகளால் வீழவும் செய்தார்கள், ஷஹீதுமானார்கள். இதே ரமலான் மாதத்தில் தான், இந்த ரமலான் மாதத்தில் தான் 30 நோன்புகள் கடமையாக்கப்பட்டது. பத்ரு களம் முடியக்கூடிய இந்த இடத்திலிருந்து அல்லாஹு தஆலா ரமலானில் 30 நோன்புகளை கடமையாக்கினான். அதே போன்று ஜகாத்தினுடைய சட்ட திட்டங்களையும் இந்த ரமலானில் தான் அல்லாஹு தஆலா கடமையாக்கினான். அதே போன்று ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய பெருநாளுக்கு முன்னால் முஸ்லிம்கள் தரக்கூடிய ஜகாத்துல் ஃபித்ரா, அந்த ஃபித்ராவையும் இந்த ரமலானில் தான் அல்லாஹு தஆலா கடமையாக்கினான். இப்படி கடமையாக்கியதின் காரணமாக ஒரு பக்கம் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்து நோன்பை கடமையாக்கினான், மறுபக்கம் ஏழைகளாக இருக்கக்கூடிய ஏழை முஸ்லிம்களுக்கு ஜகாத்தில் இருந்து அல்லாஹு தஆலா பணத்தை பெற்றுக் கொடுத்தான். ஏழைகளாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஜகாத்துல் ஃபித்ரிலிருந்து ஃபித்ராவை கொடுத்து அவர்களையும் பெருநாள் அன்று புசிக்க செய்து அல்லாஹு தஆலா சந்தோஷப்படுத்தினான். இவை எல்லாவற்றையும் இந்த ரமலானில் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டுதான் அல்லாஹு தஆலா நிகழ்த்தினான். இப்படி நடந்ததினால் இந்த பத்ரு களத்திற்கு பின்னால், இந்த பத்ரு களத்தை தொடர்ந்து வரக்கூடிய அந்த ஷவ்வால் பிறை 1ஆம் தேதி சஹாபாக்கள் கொண்டாடிய பெருநாள் இருக்கின்றது. 23 ஆண்டுகளில் இஸ்லாமிய வரலாற்றில் அந்த அளவிற்கு சந்தோஷமான பெருநாள் வேறு எதுவுமே இல்லை. வேறு எந்த நாளிலும் இவ்வளவு சந்தோஷமாக சஹாபாக்கள் பெருநாளை கொண்டாடவில்லை. அவ்வளவு சந்தோஷமாக அந்த பெருநாளை கொண்டாடினார்கள். அன்றைய தினம் சஹாபாக்கள் சொன்ன அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரில் உயிரோட்டம் தக்வாவில் நிரம்பி வழிந்தது. அந்த அளவிற்கு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்கள் இறையச்சத்தோடு. இதை பற்றியும் அல்லாஹு தஆலா இதே சூரத்துல் அன்ஃபாலில் மிக அழகாக பேசுகின்றான். ஒட்டுமொத்த சாராம்சமாக, வதுகுரு, நீங்கள் நினைத்து பாருங்கள், இது அன்தும் கலீலும் முஸ்தலஃபூன ஃபில் அர்த், இந்த பூமியில் குறைவானவர்களாக பலவீனர்களாக நீங்கள் இருந்தீர்கள். எப்போ? 13 ஆண்டு காலம் மக்காவில். அல்லாஹ் அப்படியே பேசிட்டான். இந்த 14 வருஷத்தையும் ஒரு ஆயத்துல பேசுறான். பூமியில் மக்காவில் பலவீனர்களாக நீங்கள் இருந்தீர்கள். தஹாஃபூன ஐயத்தஹத்தஃபகுமுன் நாஸ், மக்கள் நம்மை எப்போது கொள்வார்களோ, நமக்கு என்ன நேருமோ என்று அஞ்சி நடுங்கிக் கொண்டு இருந்த நிலையில் நீங்கள் இருந்தீர்கள். இப்போதுதான் ஃபஆவாக்கும், அல்லாஹு தஆலா உங்களை ஈடேற்றம் அடைய செய்தான். ஹிஜ்ரத்தை கொண்டு, பத்ரு போரை கொண்டு அல்லாஹு தாலா உங்களை வெற்றியாக்கினான். ஃபஆவாக்கும், உங்களுக்கு ஈடேற்றம் அடைய செய்தான். வஅய்யதக்கும் பினஸ்ரிஹி, பின்பு அவன் அவனுடைய உங்களுடைய கரத்தை கொண்டு, அவன் உதவியை கொண்டு உங்களுடைய கரங்களுக்கு அவன் உதவினான், உங்களுக்கு உதவி செய்தான். வரஸகக்கும் மினத் தய்யிபாத், உணவை அவன் வழங்கினான், தூய்மையான உணவை அவன் உங்களுக்கு வழங்கினான். எதை? ஜகாத், ஜகாத்துல் ஃபித்ரை கொண்டு. ஏழை எளியவர்களுக்கு அன்று வரை சரியான பங்கீடல்கள் இல்லாமல் இருந்தது. ஜகாத்தினுடைய சட்டதிட்டத்தையும் ஜகாத்துல் ஃபித்ராவையும் அல்லாஹு தஆலா கொண்டு வந்து எல்லா முஸ்லிம்களுக்கும் எப்படி போய் பங்கு சேர வேண்டும் என்று அல்லாஹு தஆலா வரஸகக்கும் மினத் தய்யிபாத், உணவை கொண்டும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு மிக தெளிவானதொரு வாழ்வாதாரத்தை வழங்கிவிட்டான். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி உள்ள அடியார்களாக இருங்கள் என்று அல்லாஹு தஆலா மிக தெளிவாக இந்த சூரத்துல் அன்ஃபாலில் பத்ர் களத்தை பற்றி மிக அழகாக பேசி முடிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து இந்த பத்ருக்கும் அடுத்து மிகப்பெரிய போர் உஹத் இருக்கின்றது. இரண்டிற்கும் இடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன செய்தார்கள் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.